Face Mask ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ் தான் சண்டைன்ற மாதிரி போயிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் வந்து இப்போ ஸ்டோரிலாம் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். பட் அது உண்மை கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணி தான் மிகப்பெரிய லெவலில் வந்து போர்க்களமாகவே அதிமுக இருக்குது. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் நின்று ஒரு சுயேட்சை சின்னத்தில் நின்றுருக்காரு. ஸோ பலாப்பழத்தில் நின்று ஜெயிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக அவர் அவர் மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் யாரையுமே சொல்ல முடியாது, யாருமே அவரை சொல்ல முடியாது பாஜகவில் இணைஞ்சிட்டாரு, பாஜக கட்சியை சேர்ந்தாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் ஜெயிச்சது வந்து பலாப்பழம்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்லுவார். எப்படி இருந்தாலும் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும். ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் அவர் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னா அந்த சிஎம் பதவி கூட பெரிய லெவலில் வந்து அவருக்கு வந்து பெருசாகவே தெரியாது. அந்த இடத்துல வந்து இப்போ வேலுமணியும் சசிகலா உள்ளே வரும்போது சசிகலாவுக்கு உச்சபட்சமாக வந்து கட்சியில் தலைமை பொறுப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலுமணி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளருக்கும் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வேலுமணியோட ஸ்ட்ராட்டஜின்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அப்படியே காலி பண்ணிடணும். ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமியை விட்டு வச்சா ஓபிஎஸ், டிடி தினகரன், சசிகலா எப்படி காலி பண்ணாரோ அதே மாதிரி நம்மளையும் காலி பண்ணுவார்ன்ற பயம் இருக்குது. எல்லா முன்னாள் அமைச்சரும் காலி பண்ணிகிட்டே வராரு கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால தான் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு நியமிச்சு சீனியர் முன்னாள் அமைச்சர்லாம் டம்மி ஆக்கணும்னு சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா அவர் நோக்கம். அதனால தான் அவரோட ஆதரவாளர் நிறைய இடத்துல வந்து நிர்வாகிகளை வந்து நியமிச்சுட்டு வர்றாரு. அவரோட எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலரில் நிறைய பேர் வந்து தன்னோட ஆதரவாளர், புது ஆதரவாளர் இப்போ கட்சியில் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரவங்களை போட்டால் கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணுவாருங்க. அந்த ஒரு எண்ணத்துல தான் புது நபர்களை பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளை கொண்டு வரதுக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப முயற்சி எடுத்துட்டு வர்றாரு. ஏற்கனவே கீழ் மட்டத்தில் இருக்க நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவாளர் தான் போட்டிருக்காரு. மாவட்ட செயலர் மாத்திரம் கண்டிப்பாக கட்சி என்னோட கண்ட்ரோலில் வந்துன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.